மூட்டுவலி என்பது வயதான காலத்தில் தவிர்க்க முடியாத ஒரு பகுதியாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. வழக்கமான உடல் செயல்பாடுகள் மூலம் இதன் பாதிப்புகளை நாம் கணிசமாக குறைக்க முடியும் என்பதை புரிந்து கொள்வது மிகவும் அவசியமாகும். மூட்டு வலியால் ஏற்படும் சவால்கள் மிகவும் பெரியவை. 45 வயதிற்கு மேற்பட்ட மூட்டு வலியுடன் வாழும் பெரியவர்களில் மூன்றில் ஒரு பகுதியினர் கவலை அல்லது மனச்சோர்வை அனுபவிப்பதாக கூறுகின்றனர். இது அவர்களின் மனநலனை பெரிதும் பாதிக்கிறது. மூட்டுவலி உள்ள 10 நபர்களில் 3 பேர் குனிவது, வளைவது அல்லது முழங்காலிட்டு அமர்வது போன்ற அடிப்படை இயக்கங்களை செய்வது மிகவும் கடினமாக உணர்கின்றனர். அன்றாட வீட்டு வேலைகளை செய்வது கூட இவர்களுக்கு ஒரு பெரிய போராட்டமாக மாறுகிறது.
20%க்கும் அதிகமான பெரியவர்கள் குறைந்த தூரம் நடப்பதற்கு கூட சிரமப்படுகிறார்கள். வாகன நிறுத்தமிடத்திலிருந்து அல்லது மெட்ரோ நிலையத்திலிருந்து வேலைக்கு செல்லும் குறுகிய தூரத்தை கடப்பது கூட இவர்களுக்கு சாத்தியமற்ற ஒன்றாக தோன்றுகிறது. மூட்டு வலியின் தாக்கம் அனைத்து மக்களிடமும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. ஆப்பிரிக்க அமெரிக்கர்கள் மற்றும் ஹிஸ்பானிக் வம்சாவளியைச் சேர்ந்தவர்கள் தங்கள் மூட்டுவலி பாதிப்பால் அன்றாட நடவடிக்கைகளில் மற்றவர்களை விட கூடுதல் கட்டுப்பாடுகளையும் சிரமங்களையும் எதிர்கொள்கின்றனர். மூட்டு வலியை திறம்பட நிர்வகிப்பது என்பது பெரும்பாலும் உடல் செயல்பாடுகளை சார்ந்தே இருக்கிறது.
நடைப்பயிற்சி, நீச்சல் மற்றும் மிதிவண்டி ஓட்டுதல் போன்ற செயல்பாடுகளில் ஈடுபடுவது மூட்டு வலி உள்ளவர்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும் என்று ஆய்வுகள் கூறுகின்றன. இத்தகைய உடற்பயிற்சிகள் வலியை குறைப்பதோடு ஒட்டுமொத்த உடல் செயல்பாட்டையும் மேம்படுத்துவதாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு சிறந்த வாழ்க்கை தரத்தை அடைவதற்கான பாதையை வழங்குகிறது மற்றும் மூட்டுகளின் நெகிழ்வுத்தன்மையை அதிகரிக்க உதவுகிறது. மூட்டு வலியின் பரவலை புரிந்து கொள்வது அதன் தீவிரத்தை வெளிப்படுத்துகிறது. உலகில் சுமார் 23% பெரியவர்கள் மூட்டு வலியுடன் வாழ்கின்றனர். இது ஒரு தனிப்பட்ட பிரச்சனை மட்டுமல்ல, ஒரு பரவலான பொது சுகாதார பிரச்சனையாகும். மூட்டு வலியால் பாதிக்கப்படுபவர்களில் பெண்களின் பங்கு குறிப்பிடத்தக்கது.
மூட்டுவலி உள்ள பெரியவர்களில் கிட்டத்தட்ட 60% பெண்கள் ஆவர். பெண்களுக்கு இந்த பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மற்றும் அவர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் அதிகம். மூட்டுவலி என்பது வயதானவர்களை மட்டும் பாதிப்பதில்லை. மூட்டுவலி உள்ளவர்களில் கிட்டத்தட்ட 60% உழைக்கும் வயதை கொண்டவர்கள். இது சமூக மற்றும் பொருளாதார ரீதியாக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். மூட்டுவலி கண்டறியப்பட்ட பின்னரும் சுறுசுறுப்பான வாழ்க்கை முறையை பராமரிப்பது சாத்தியமே. உடல் செயல்பாடுகளை ஒரு முக்கிய உத்தியாக ஏற்றுக்கொள்வதன் மூலம் தனிநபர்கள் தங்கள் அறிகுறிகளை சிறப்பாக நிர்வகிக்கவும் தங்கள் நல்வாழ்வை மேம்படுத்தவும் முடியும். முடிவாக, மூட்டு வலி உங்கள் வாழ்க்கையை முடக்க வேண்டியதில்லை. சரியான உடற்பயிற்சி மற்றும் விழிப்புணர்வுடன் நீங்கள் வலியை குறைத்து மகிழ்ச்சியான மற்றும் சுறுசுறுப்பான வாழ்க்கையை வாழ முடியும். ஆரோக்கியமான மாற்றத்தை இன்றே தொடங்குங்கள்.